விறுவிறுப்பாக நடைபெற்ற மாட்டு வண்டி எல்கை பந்தயம். ஆயிரக்கணக்கான ரசிகர்கள் கைதட்டி உற்சாக வரவேற்பு.
மூன்றாவதாக நெற்குன்றப்பட்டி ராசு முகமது எல்லா புகழும் நினைவுகள் சிங்கம்புணரி திருபுரமூர்த்தி குலவா காக்கோட்டு கோலமால் மரபில் தன்னாக
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி அருகே காளாப்பூர் கிராமத்தில் கேப்டன் விஜயகாந்த் எழுபத்து இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டும் மற்றும் தேசிய முற்போக்கு திராவிட கழக இருபதாம் ஆண்டு கட்சி துவக்க விழாவை முன்னிட்டு மாபெரும் மாட்டு வண்டி எல்லை பந்தயம் நடைபெற்றது. காரைக்குடி திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையில் பெரிய மாடு சின்ன மாடு என இரண்டு பிரிவுகளாக பந்தயம் நடைபெற்றது. இந்த மாட்டு வண்டி பந்தயத்தில் பெரிய மாடு பிரிவில் பதினான்கு ஜோடிகள், சின்ன மாடு பிரிவில் நாற்பது ஜோடிகள் என மொத்தம் ஐம்பத்து நான்கு ஜோடிகள் பங்கேற்றன. இதில் பெரிய மாடு பிரிவிற்கு ஏழு மைல் தூரமும் சிறிய மாடு பிரிவிற்கு ஆறு மைல் தூரமும் எல்கைகளாக நிர்ணயிக்கப்பட்டு போட்டி நடைபெற்றது. இதில் சின்ன மாடு பிரிவில் அதிக அளவில் மாடுகள் பங்கேற்றதால் இரு பிரிவுகளாக பந்தயம் நடத்தப்பட்டது. இதில் பங்கேற்க சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், ராமநாதபுரம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து போட்டியாளர்கள் தங்கள் மாடுகளுடன் கலந்து கொண்டனர். விடாமுயற்சியோடு போராடி எல்கையில் கொடியை வாங்கி வெற்றி பெற்ற மாடுகளின் உரிமையாளர்களுக்கும் அதை ஓட்டி வந்த சாரதிகளுக்கும் ரொக்கத்தொகையும் பரிசுகளும் விழாக்குழுவின் சார்பில் வழங்கப்பட்டது. விறுவிறுப்பாக நடைபெற்ற இந்த மாட்டு வண்டி போட்டியினை சாலையின் இரு புறங்களிலும் நின்று ஏராளமான ஆண்கள், பெண்கள், குழந்தைகள் மற்றும் ரசிகர்கள் ஆயிரக்கணக்கானோர் உற்சாகத்தோடு கண்டுகளித்தனர்.
எனக்கு தெரியாது வாழ்ந்த பாத்துக்க. முதல் பரிசு பெறுவதற்கு நல்லாங்குடி பாலாத்துணா பாண்டவி.
<laughs>